அயோத்தி ராமர் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் தமிழ்நாட்டிலிருந்து இ-மெயில் வந்ததா என்றும் சொல்லப்படுகிறது. அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் அறக்கட்டளைக்கு நேற்று மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து உள்ளூர் போலீசார் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் உள்ள ராம் ஜென்மபூமி அறக்கட்டளைக்கு திங்கட்கிழமை இரவு மிரட்டல் மின்னஞ்சல் வந்ததாகவும், ராமர் கோவிலுடைய கட்டுமான இடத்தில் வெடிகுண்டு வைக்கப்படலாம் என்று எச்சரித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோவிலின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அனுப்பியவர் கேட்டுக்கொண்டதால் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகள் எழுந்துள்ளன. இதையடுத்து சைபர் போலீஸ் நிலையத்தில் உள்ளூர் போலீசார் முதல் தகவல் அறிக்கையை FIR பதிவு செய்துள்ளனர். சைபர் செல் மிரட்டலின் மூலம் குறித்து தீவிரமாக விசாரித்தும் வருகிறது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து கோவிலை பாதுகாக்க மேம்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகள் பணியாற்றியும் வருகின்றனர். நாட்டின் மிக முக்கியமான மதத்தலங்களில் ஒன்றான கோவிலின் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த மிரட்டல் காரணமாக அயோத்தி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ராம் ஜென்மபூமி அறக்கட்டளை மட்டுமின்றி பராபங்கி மற்றும் சந்தௌலி மாவட்ட வெடிகுண்டு மிரட்டல் இங்கும் மின்னஞ்சல் அனுப்பப்பட்டன. அயோத்தியில் பாதுகாப்பு படையினர் ஒரு விரிவான தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். மேலும் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் ஏதேனும் இருக்கிறதா என தீவிரமாக தேடி வருகின்றனர். மின்னஞ்சல்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதால் சைபர் செல் அதன் மூலத்தை கண்டுபிடித்து மிரட்டல்களுக்கு பொறுப்பானவர்களை அடையாளம் காணும் முயற்சியை தீவிரப்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் சாத்தியமான பாதுகாப்பு மீறல்களை தடுக்கவும் விரைவாக செயல்பட்டும் வருகின்றனர். போலீசார் மற்றும் உளவுத்துறை அமைப்புகள் தளத்தின் மற்றும் பார்வையாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய நெருக்கமாக பணியாற்றியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण ते.
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण.
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.